எப்படியெல்லாம் modi இன்வெஸ்ட் பண்ண இலங்கையில் காற்றாலை மின்சாரம் தயாரிக்கிற அந்த ஒப்பந்தத்தை கட்டாயப்படுத்தி அதானிக்கு வாங்கி கொடுத்தார் என்று சொல்றார். இதுல அதானி ஒண்ணு இல்ல, அதானி ஒண்ணும் கிடையாது. மொத்த பணமும் மொத்த முதலீடும் modi யோட இது என்று அவர் ஆதாரத்தோட பேசுறார். பேசிட்டு வர்றார், தூக்கி உள்ள போடுறார். ஒரு நேர்மை. அதுக்கு ஏதாவது BJP கட்சிக்காரங்க அல்ல தலைவர்கள் அப்படிலாம் இல்லைங்க, அவர் பொய் சொல்றாரு. சொல்றா பாப்போம். இல்ல ஊழலை ஒழிப்போம், லஞ்சமற்ற ஆட்சி கொண்டு வருவோம், நாங்க கரபடியாத கைக்கு சொந்தக்காரர்கள். நீங்க தேர்தல் பத்திரத்தின் மூலம், எலக்ட்ரல் பாண்ட் மூலம் ஆறாயிரத்தி ஐநூறு அறுநூறு கோடிக்கு மேலே முதலாளிகள்ட்ட காசு வாங்கியிருக்க. வாங்கியிருக்கா இல்லையா? எல்லா கட்சியும் இந்தியாவில வாங்கியிருக்கு. ஏன் கோயம்புத்தூர்ல நம்ம ஐயா மாற்றி மாற்றின ஐயாவே கொடுத்திருக்காரு BJP காசு. திமுகவுக்கு ஐநூத்தி ஒன்பது கோடி கொடுத்திருக்காரு. ஐநூத்தி ஒன்பது கோடி. போக சொல்லு. இந்த நாட்டுல அந்த இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் இன்னும் இந்த திமுக வந்துதான் பாதுகாக்க போது நல்ல ஆட்சி கொடுக்கும் நம்பிட்டு இறை தூதர் நபிகளே வந்து திமுகவுக்கு போடாதீங்கனாலும் உங்க கேட்க போறது இல்லை. மானங்கட பேசுறேன், நீ சரியான வீரன், என்னை தூக்கி உள்ள வச்சு பாரு, வையி பாப்போம். இல்ல தர்க்கம் செய்யி, பதில் பேசு. Seeman என்னங்க இப்படி பேசுறீங்க, அப்படிலாம் நாங்க யார்ட்டையும் காசு வாங்கல, இல்ல அப்படிலாம் ஒண்ணும் சொல்லு பாப்போம், சொல்லு. திமுக மூணு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்குல்ல, ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு கொடுத்தோம்ங்கிறத தவிர வேற ஏதாவது அப்பாவும் மகனும் ஏதாவது பேசி பார்த்திருக்கியா? ஐயா ஸ்டாலின், தம்பி உதயநிதி ஏதாவது பேசி பார்த்திருக்கியா? அதேதான். அப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்தது எதற்கு? அது ஊக்கத்தொகையோ உரிமை தொகையோ அல்ல, ஓட்டுக்கான காசு, அவ்வளவுதானே. யாரு காசு? என்ன உங்க பரம்பரை சொத்தை விட்டுவிட்டு எங்களுக்கு கொடுத்துட்டீங்க? யாரு காசு? ஏன் ஏன் ஆத்தா பெங்க, ஏன் வரி காசு? நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு தான் டாஸ்மாக்ல வியாபாரம் நடக்குது. நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு அது ஐம்பதனாயிரம் கோடியாக உயர்த்துவதற்கு நாங்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறோம். எங்க போயிட்டு இருக்கு இந்த நாடு? எங்க போயிட்டு இருக்கு? தன்னை தொழுகிற, தன்னை ஜபிக்கிற, தன்னை கோயில போய் கும்பிடுற, ஆனா சாராயத்தை வித்து நாட்டை நாசமாக்கிறவன், கணக்கில்லாத உன் நிலத்தின் வளத்தை சுரண்டி கொழுக்கிறவன், ஊழல் லஞ்சத்திலே ஊறி திளைக்கிறவன். நீ சொல்லு, ஒரு சாத்தான், ஒரு கெட்டது செய்கிற ஒரு சாத்தான், ஒரு பிசாசு, அதனுடைய செயலை பூரா பட்டியலிடு. அதை பூரா இந்த ஆட்சியாளர்கள் செய்கிறார்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லு.